Hi friends, this is Sari Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam இந்த படத்தோடைய முதல் நாள் காட்சிக்கு பிறகு அதுக்கு வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் விமர்சனங்களால இப்போ நாளுக்கு நாள் இந்த படத்துக்கான அந்த டிக்கெட் புக்கிங்ஸ் எகிரிக்கிட்டே இருக்கு. அது நம்மளால புக் my ஷோல கண்கூட பார்க்க முடியுது. அடுத்தது இந்த படத்துக்கான விமர்சனங்கள் நல்லபடியாக வரவே மக்கள் கூட்டம் பார்த்தினாக்கா திரையரங்கை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வீக்கெண்டு ஃபுல்லாக இப்போ முடிய போகுது. நேற்று இன்று இந்த 2 நாளுமே நல்ல வந்து தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா பிசி சென்டர்லையும் நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக ஓடக்கூடிய காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ முக்கியமான விஷயம்னாக்கா முதல் நாள் வசூல் நம்ம கணிச்சபடியே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு 7லேருந்து 8 கோடி அப்படின்ற கணிச்சிருந்தோம். படத்தோடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் வசூல் வந்து 8 கோடி அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் வசூல். பட் ரெண்டாவது நாள், அதாவது நேற்றைய தினம் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த படத்தோடைய வசூல் எகிரி இருக்கிறத நம்மளால பாக்ஸ் ஆஃபீஸில் கண்கூட பார்க்க முடியுது. நேற்று ஒரு நாள் மட்டுமே இந்த படத்துக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 கோடி வந்து இந்த படம் வந்து வசூலுக்கு வச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ்ல அந்த வசூல் கணக்கு வந்து எகிரி இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த வசூல் முதல் 2 நாள்ல 19 கோடி தொட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்ப லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. இது விஷ்ணு விஷால் அவருடைய கெரியர்ல பெஸ்ட்னு சொல்றாங்க. முதல் 2 நாள்ல அவரோட படம் ஏறத்தாழ ஒரு 20 கோடி வந்து தொட்டிருக்கிறது. இதுதான் முதல் முறை. அவர் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காராம். அவருடைய நண்பர்கள், அவருடைய நெருங்கிய வட்டாரத்துல இருக்கவங்க அனைத்து நபருக்கும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியா வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்றாரு. ஸோ 2 நாள்ல என் படம் கிட்டத்தட்ட 2 கோடி, சாரி 20 கோடி தொட்டிருக்கு. இது வந்து ரஜினி சார் அவரால் மட்டும்தான் இது சாத்தியம். ஸோ அவரால் தான் இது வந்து சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே நல்ல விமர்சனங்கள் பெறும். இந்த படமும் நல்ல விமர்சனம். அவருடைய ஆக்டிங்லாம் ரொம்பவே நல்லா பாராட்டுக்கு வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாராலுமே வந்து பேசும் பொருளாக மாறவே ரொம்ப ஹாப்பியா இருக்காரு அந்த மனுஷன். இன்றைய தினம் சண்டே அன்னைக்கு அது கேரி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு வீக்கெண்டு, ஸோ லீவ் நாள் போது இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இல்லை நேற்றைய வசூலுக்கு இணையாவது கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லும்போது ஏறத்தாழ ஒரு 3 நாள்ல 30 கோடி இந்த படம் அசால்ட்டா எடுத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எது வந்தாலும் நாளைக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஆனா இப்போதைக்கு இதுதான் நிலவரம். 2 நாள்ல 19 கோடி இந்த படம் வந்து வசூலுக்கு வச்சிருக்குங்க.